திங்கக்கிழமை அதுமா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே இல்லை, வெட்டாந்தரையாக இருக்குது. சரி என்னத்தை இன்றைக்கி சமைக்கனா பருப்பு குழம்பு பண்ணிடலாம். ஏன்னா பெங்களூர் போயிட்டு வந்து எல்லாம் டீப் க்ளீனிங் பண்ணிட்டோம். பருப்பு குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு, எனக்கு எப்போவுமே ஒரு டிஷ்ஷை ஒரு வாட்டி பண்ணால் சூப்பராக பண்ணால் கூட அடுத்த வாட்டி அதை எப்படி பண்ணணுங்கிறத மறந்துடுவேன். ஸோ குத்து மதிப்பாக எல்லாத்தையும் ஆட் பண்ணி மூட்டேன். அப்புறம் தான் திடீர்னு ஞான உதயம் வந்து ஐயோ தக்காளி பச்சை மிளகான்னு எதுவுமே போடலேன்னு சொல்லி திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி மூடிக்கிட்டு கிடந்தேன். ஒரு சைடில் கடைசியாக ஊற்றுறதுக்கு தேங்காய்னா அரைச்சி வச்சுட்டு தோசை காலையிலே சுட்டுலான்னு சுடுறேன். எனக்கே ஆச்சரியம், அந்த தோசை வந்து அவ்வளோ முருவலாக ப்ரௌன் கலரில் சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ அது கூட வந்து சட்னி அரைச்சி கொடுத்து இந்த சாம்பாரே வச்சுட்டேன். சப்பாத்தி ஏன் நான் ஸ்பெஷலிஸ்டான ஒரு ஷேப்லெஸ் சப்பாத்தி வந்துச்சு, அதையும் கொடுத்துட்டு இந்த தாலை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்து. கடைசி இந்த தேங்காய் பாலையும் ஊற்றி அந்த தாளிப்பெல்லாம் ஆட் பண்ண உடனே நல்லா ஸ்மெல்லாக சூப்பராக இருந்துச்சு. டக்குன்னு முடிஞ்சிருச்சு, ஈஸியாக வேலை இருக்கே அப்படின்னு நான் நினச்சேன். இதை எடுத்து கையில் கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டிலனா எங்கேயாட்டும் வெளியே போயிட்டு வந்தால் அம்மா ஹோட்டலில் வாங்கிடலாம், டயர்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிடுவேன், என்னமோ நான் சமைக்கிற மாதிரி. ஆனால் இப்போ நான் ஊருக்கு போயிட்டு வந்தாலும் இவ்வளோ பொறுப்பாக சமைக்கிறத நினச்சி என்ன நினச்சி எனக்கே பெருமையாக.